ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கின்ற இந்த ஒரு நாள் மிகவும் அரிய மிக புனிதமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மகா சிவராத்திரி. இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய குலதெய்வத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலனை ஏற்படுத்தும். நம்முடைய குலதெய்வத்தை நம்ம எப்பொழுதெல்லாம் வணங்கி கொண்டு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலகும். நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை, அதுவும் இந்த மகா சிவராத்திரிக்கு மட்டும்தான் போறீங்க அப்படின்னா அதை உடனே நீங்க நிறுத்தணும். மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லைன்னா மூணு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விளக்கு, நெய் தீபமோ ஏதாவது ஒன்று ஏற்றி உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு இந்த பொருட்களை நீங்க உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு கொடுத்துட்டு அங்க இருக்கின்ற இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் எட்டு வந்து உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க கட்டணும். அப்படி நீங்க கெட்டி வைத்து விட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்ல இருக்கு. எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த பிப்ரவரி பதினஞ்சு இந்த ஒன்று மட்டும் ஆண்டில ஒரு முறை வரக்கூடிய இரவு. இது இரவு முழுவதும் நம்ம முழித்திருந்து பூஜை செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நன்மைகள் எந்த நாளிலும் நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். மிகவும் ஒரு உயர்ந்த நாளாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல நம்ம செய்கின்ற பூஜைகள் அதிக அளவுக்கு நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இது சிவபெருமானின் திருவருள் நேரடியாக பூமிக்கு இறங்கக்கூடிய நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நம்ம சிவபெருமானை நினைத்து மனதார வழிபடணும். அப்படி மனதார வழிபட்டு நம்முடைய வேலைகளை நாம் செய்து வந்தோம் என்றால் நமக்கு அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். எனவே உங்களுக்கான இந்த ஒரு நன்மைகளை ஏற்படுத்துவதற்கு மறக்காமல் இந்த ஒரே ஒரு செயலை இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து விடுங்கள். முதல்ல இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது என்ன? மகா சிவராத்திரி என்பது நம் கடந்த கர்ம பழுவ கர்ம பழுவை எரித்து அழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளில் நாம் செய்யக்கூடிய சின்ன விஷயங்கள் நம்முடைய தலையெழுத்தையே மாற்றும் அப்படின்னு உங்களால் நம்ப முடியுமா? இது இத்தனை நபர்கள் எத்தனை நபர்களுக்கு தெரியும்? இது எத்தனை நபர்கள் எத்தனை மக்கள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு இதை செஞ்சுட்டு வரீங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு வீடியோவை முழுமைக்கும் பாருங்க. இதுல சில முக்கியமான தகவல்கள் இருக்கு. இதை நீங்க இந்த சிவராத்திரி நாளில் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். பாவநாச சக்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மனிதனின் ஆன்மீக ரீதியாக உயர்வதற்கான வாயில் திறப்பதற்கான ஒரு நாள் அப்படின்னா அது இந்த ஒரு நாள் தான். இந்த ஒரு நாள்ல சித்தர்கள் கூறுவது, சிவராத்திரியில் ஒரு நீ ஒரு நேமி கூட தியானத்தினால் ஆயிரம் யோகங்கள் செய்யக்கூடிய பலனானது கிடைக்கும். எனவே நீங்க தியானங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல ஒரு தீபத்தை ஏற்றினாலும் சரி, இந்த ஒரு நாள் நீங்க விழித்திருந்து உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல நீங்க முழித்து மட்டுமே இருங்க. எந்த விதமான பூஜைகள் செய்யணும், எந்த விதமான மந்திரங்கள் கூறணும் கூட கிடையாது. குலதெய்வம் கோவில்ல இருக்கணும். அந்த குலதெய்வம் கோவில் இருக்கின்ற இடத்துல நீங்க முழித்து கொண்டு இருக்க வேண்டும். தூங்காம ஒரு நொடி கூட தூங்காம நீங்க முழித்திருந்து தியானம் பண்ணுங்க உங்களுடைய குலதெய்வத்தை. இல்லைன்னா சிவனை நீங்க நினைத்து தியானம் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது அவ்வளவு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். ஆயிரம் யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகக்கூடும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயல்ல இருக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. இது உங்களுக்கான ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும்.
அதே போல் இந்த ஒரு இரவுல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சக்திக்கான மாற்றங்கள், இந்த இரவு முழுவதும் ஒரு பிரம்ம முகூர்த்தத்திற்கான ஒரு சக்தியானது இருக்கும். கிரகங்களின் கிரகங்களோட ஆலோசனை கிரகங்களின் ஆலோசனைகள் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஏற்றதாக மாறிவிடும். சிவபெருமானின் சமகார சக்தியும் இந்த ஒரு நாள்ல அதிகமாக இருக்கும். பிரபஞ்ச ஆற்றல் மிக உயர்வாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த சிவராத்திரியானது இருக்கும். இந்த எல்லாம் மனித உடலின் நரம்புகளினால் நேரடியாக இறங்கக்கூடியது. எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க முழித்திருக்க வேண்டும். இந்த இரவு முழுவதும் நீங்க ஒரு நொடி கூட தூங்காம முழித்திருந்தீங்க அப்படின்னா இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சக்தி மாற்றத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒருவரின் தலைவெழுத்தையே ஒருவரோட தலையெழுத்தையே இது மாற்றிவிடும். அந்த அளவுக்கு சக்தியானது இதில் இருக்கும். எனவே இதை நீங்க தவறாம இந்த ஒரு நேரத்துல பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தலையெழுத்தை உங்களால மாற்ற முடியும். இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நம்முடைய குலதெய்வ கோவில்களுக்கு நம்ம செல்ல வேண்டிய காரணம் என்ன? சிவராத்திரியில குலதெய்வத்தோட சக்தி மிக வேகமாக செயல்படும். மற்ற இடங்களை விட, மற்ற நாட்களை விட, ஏன் எவ்வளவு பெரிய பூஜைகள் நம்ம பண்ணியிருப்போம், எவ்வளவு பெரிய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், அதை விட நம்முடைய குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம போய் வழிபடணும். அப்படி வழிபட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மிக பெரிய அளவுக்கு சக்தியை கொடுக்கும். குலதெய்வம் அதனுடன் சிவபெருமான் சங்கம சக்தி, இது ஒன்றாக கிடைக்கக்கூடிய நாள். இது ஆண்டுல ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நம்ம நம்முடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்லணும். சென்று அங்க போய் வழிபடுகிறோமோ இல்லையோ, பூஜை செய்கிறோமோ இல்லையோ, குலதெய்வம் கோவிலுக்குள்ள நம்ம போயிடணும். போய்விட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வருடங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள், தடைகள் எதுவும் வராமல் நம்முடைய குலதெய்வம் நம்மளை பார்த்துக் கொள்வார். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த மகா சிவராத்திரி நாளில் செய்து விடுங்கள். முக்கியமா உங்களா உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் கோவில் அருகில் இருந்தது அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சென்று ஒரே ஒரு விளக்கம் மட்டும் உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல ஏற்றி விட்டு வாங்க. அப்படி செல்ல முடியவில்லை அப்படின்னு கூறுபவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க சென்று விடுங்க. இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செல்லுங்க. நீங்க குலதெய்வம் கோவிலுக்கே செல்வதை நிறுத்தி விட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இதனை நீங்க செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. குலதெய்வத்தை நம்ம பிரார்த்தித்தோம் அப்படின்னா நம்முடைய தடைகள் அனைத்தும் விலகும். சிவனை பிரார்த்தித்தால் நம்முடைய பாதைகள் திறக்க ஆரம்பிக்கும். நமக்கான தெய்வீக பாதைகளானது உருவாகி நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். எனவே நீங்க இந்த ஒரு நாள்ல இதையும் நீங்க செய்ய வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து வழிபட வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய வீட்டிலிருந்து சில பொருட்களை நீங்க கொண்டு செல்ல வேண்டும். இந்த இரண்டும் சேரும் பொழுது, குலதெய்வமும் சிவனும் சேரும் பொழுது, அதனால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தலையெழுத்தை மாறக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இதே போல் நம்ம வீட்டிலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய சில முக்கியமான பொருட்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது வீட்டிலிருந்து எடுத்து செல்லும் சில முக்கியமான பொருட்கள். இது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை முழுமையாக அகற்றிவிடும். நம்முடைய வீட்டுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கு. ஒரே ஒரு சிவப்பு நிற கயிறு, அதுவும் ரெண்டு கை நீளமாக இருக்க வேண்டும். ரெண்டு கை நீளத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு சிவப்பு நிற கயிறை நீங்க கோவிலுக்கு கொண்டு போகணும். இது சிவபெருமானின் அக்னி சக்தியை குறிக்கும். இந்த கயிறு நம்முடைய குடும்பத்தின் கெட்ட சக்திகள், தடைகள், பாவ பிடைகள், கர்ம பழு என அனைத்தையுமே விலக்கிவிடும். எனவே இவற்றை நீங்க இதை வந்து கட்டி நிறுத்தி விடுமாம். மேலும் ஒரே ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சை பழம், சிறிதளவுக்கு பச்சை அரிசி, அடுத்ததாக தாளம் தாளம் பூ, இது அனைத்தையும் கொண்டு செல்ல வேண்டும். முதலாவதாக ஒரே ஒரு சிவப்பு நிற கயிறு.
இந்த சிவப்பு நிற கயிறை சிவராத்திரிக்கு முன்பாகவே நீங்க வெளியே இருந்து வாங்கி இந்த சிவப்பு நிற கயிறை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்திடணும். பூஜை அறையில குலதெய்வம் படத்திற்கு முன்போ சிவனுடைய படத்திற்கு முன்போ நன்றாக பூஜை செய்துவிட்டு நீங்க வைத்து விட வேண்டும். இதை இன்று கூட நீங்க வைக்கலாம், எந்த விதமான தவறுகளும் கிடையாது. சிவராத்திரி அன்னைக்கு நீங்க மாலை போல கிளம்ப போறீங்க அப்படின்னா நீங்க காலையில் கூட வாங்கி வைக்கலாம். அதற்கு முன்பாக எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்க வாங்கி வைக்கலாம். வாங்கி வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டுல பூஜை அறையில விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கும் அது மட்டும் இல்லாம அந்த தீப ஆராதனைகள், சாம்பிராணி புகைகள் என அனைத்தையுமே நீங்க அந்த ஒரு கயருக்கு தினமும் காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி இந்த சிவப்பு நிற கயிறுக்கு நீங்க காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி காட்டும் பொழுது உங்களுடைய இதை கொண்டு போய் நீங்க குலதெய்வம் கோயிலில் சேர்க்கும் பொழுது கெட்ட சக்திகள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். பீடைகள், தடைகள், கர்ம பழுக்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையுமே இந்த ஒரு கயறானது கட்டி நிறுத்தும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த ஒரு கயறில் இருக்கும். முக்கியமா மேலும் இந்த ஒரு பொருளுடன் இந்த கயிறுடன் நீங்க கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு எண்ணிக்கையில தேங்காய், ஒரே ஒரு எண்ணிக்கையில் எலுமிச்சை பழம், அடுத்ததாக சிறிதளவுக்கு பச்சை அரிசி, அடுத்ததாக தாளம்பூ சில. இதை நீங்க மட்டும் இந்த ஐந்து பொருட்களை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க கொண்டு செல்லுங்க. இது குலதெய்வ உபசார பொருட்களாக இருக்கும் என சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வீட்டிலிருந்து குலதெய்வம் கோயிலில் சேர்த்து விடணும். அது மட்டும் இல்லாம கோவிலில் நீங்க என்ன செய்ய வேண்டும், குலதெய்வம் கோவிலுக்கு இந்த பொருட்களை எல்லாம் நீங்க வீட்டிலிருந்து கொண்டு சென்றவுடன் அதே மாதிரி முக்கியமாக இந்த பொருட்கள் சொன்ன பொருட்கள் எல்லாம் நீங்க கடையிலிருந்து வாங்கி உங்களுடைய வீட்டில் வைத்து அதற்கு அப்புறமா தான் நீங்க கோவிலுக்கு கொண்டு செல்லணும். கோவிலுக்கு செல்லும் பொழுது இதெல்லாம் வாங்கி நம்ம கோவிலுக்கு கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அதை உடனே மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு எண்ணத்தை மாற்றிவிட்டு உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வைத்து பூஜை செய்துவிட்டு அதற்கப்புறமாகத்தான் நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்றவுடன் குலதெய்வம் கோவிலுக்கு உள்ள சென்றவுடன் முதல்ல தீபாரணையை நீங்க காண வேண்டும். தீபாரணை உங்களுடைய சாமியையும் உங்களுடைய கண்களால நீங்க காண வேண்டும். சிவப்பு கயிறை உங்களுடைய கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். சிவப்பு கயிறை கையில் பிடித்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய மனதில் சொல்ல வேண்டும். அந்த சிவப்பு கயிறை உங்களுடைய வலது உள்ளங்கையில இறுக்கமாக பிடித்து உங்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கு, என்னென்ன நடக்கணும் என அனைத்தையுமே நீங்க உங்களுடைய மனதிற்குள் மெதுவாக உங்களுடைய குலதெய்வத்தை பார்த்து நீங்க கூற வேண்டும். அந்த ஒரு கயிறை கோவிலில் உள்ள மரக்கிளைகளிலோ இல்லைன்னா கயிறு கட்டக்கூடிய இடத்திலோ நீங்க கட்டி விடலாம். இல்லைன்னா ஒரு தூண் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே நிச்சயமாக கயிறு கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க கட்டுங்க. இல்லைன்னா அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள்ல கூட இந்த ஒரு கயிறை நீங்க கட்டி விடலாம். உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த ஒரு கயிறை நீங்க கட்டி விடணும். இப்படி மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க பண்ணி பாருங்க. அந்த கயிறுல இருக்க இந்த கயிறை நீங்க கட்டும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், இதுவரைக்கும் நடந்த தடைகள், அனைத்து விதமான செயல்களுக்கும் நிச்சயமான ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்ததா தேங்காயை உடைக்கணும். அந்த தேங்காயை உடைக்கும் போது ஒரு ஒளியானது ஏற்படும் அல்லவா? அந்த ஒளியானது நம்முடைய தடைகளை முழுவதுமாக அகற்றி விடுமாம். அந்த அளவுக்கு சக்தி அந்த ஒரு ஒளியிலிருந்து ஏற்படுமாம். எனவே தேங்காயும் நீங்க கோவிலுக்குள் சென்று விட்டு உங்களுடைய சாமியை கண்களால் பார்த்துவிட்டு தேங்காய் உடைக்கின்ற நேரத்துல இந்த ஒரு தேங்காயை நீங்க உடைக்கணும். இல்லைன்னா சாமிக்கு கூட அர்ச்சனைக்கு கூட நீங்க இந்த ஒரு தேங்காயை வாங்கி கொடுக்கலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. இல்லைன்னா தேங்காய் ஒன்று உடைக்கிறதுக்கு வாங்கிக்கோங்க, அர்ச்சனைக்கும் நீங்க வாங்கி கொடுத்துக் கொள்ளுங்கள். உங்களால் வாங்கி கொடுக்கும் என்று முடியும் என்றால் இப்படியும் நீங்க செய்யலாம். அடுத்ததாக அரிசி, அதனுடன் தாளம்பூ, அதனுடன் எலுமிச்சையை சந்நிதி முன்பு நீங்க வைக்க வேண்டும். நீங்க சந்நிதி முன்னி வச்சாலும் சரி, அர்ச்சகரிடம் கொடுத்து அவரை இந்த சந்நிதி முன்னாக வைக்க சொன்னாலும் சரி, குலதெய்வத்திடம் போய் சேர்ந்து விட்டாலே போதும். இந்த ஒரு பொருளானது குலதெய்வத்தோட பாதத்துல போய் சேர்ந்து விடும். அப்படி சேர்ந்து விடும் பொழுது நம்முடைய வீட்டில் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய வீட்டை விட்டு அகற்றிவிடும். அந்த அளவுக்கு சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்கு. எனவே இந்த ஒரு பொருட்களை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல பண்ணி பாருங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு கொண்டு சென்று பாருங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். எனவே தவறாம இதை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதையெல்லாம் செய்துவிட்டு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு மறுநாள் காலையில நீங்க குலதெய்வம் கோவிலிலிருந்து திரும்பி வீட்டிற்கு வரும் பொழுது கொண்டு வர வேண்டிய சில பொருட்கள். கோவிலிலிருந்து திரும்பும்போது ஒரே ஒரு பொருள் அவசியமாக நீங்க கொண்டு வர வேண்டும். நிவேதனம் கொடுத்த பச்சை மஞ்சள். இந்த பச்சை மஞ்சள் இல்லைன்னா குங்குமம், இந்த ரெண்டுல எதுவாக இருந்தாலும் சரி, பச்சை மஞ்சள் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா குங்குமம் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா தாளம்பூ ஒரு மொட்டு, புனித தாளம்பூ இருக்குல்லவா, அந்த தாளம்பூவை ஒரு மொட்டு, இதை நீங்க தெய்வீக ஆற்றலுடன் கொண்டு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் கூறிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த புனித தாளம்பூ மொட்டை கொண்டு வந்து மகா சிவராத்திரியில் கொண்டு வரும் பொழுது இதனுடைய பல மடங்கு சக்தியானது அந்த மொட்டிற்குள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு மொட்டை கொண்டு வந்து நீங்க உங்களுடைய வீட்டுல கட்ட வேண்டும். அதுவும் எப்படி பண்ணணும் அப்படின்னா, வீட்டிற்கு வந்து வீட்டு நிலைவாசலில் தாளம்பூ மொட்டை நீங்க கட்ட வேண்டும். அப்படி கட்ட முடியவில்லை அப்படிங்கிறவங்க கோவிலில் கொடுத்த ஒரு மஞ்சளை அந்த கதவோட வாசல் இருக்காவா, வாசலுக்குள்ள போனோடனே ஒரு கதவு இருக்கும் அல்லவா, முதல் கதவு, அந்த ஒரு கதவுல சிறிதளவு தண்ணீரை அந்த ஒரு மஞ்சளுடன் சேர்த்து உங்க கதவு முழுவதும் அந்த ஒரு தண்ணீரை தெளிக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கதவுகளிலும் சிறிதளவு தெளித்தாலும் போதும். ஆனால் வெளிக்கதவுல மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெளித்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா கெட்ட சக்திகள் உங்களுடைய வீட்டிற்கு வளராம தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் அந்த ஒரு நீரை நம்ம இந்த மாதிரி தெளிக்கிறோம். இப்படி செய்தோம் அப்படின்னா வீட்டுக்குள் எந்த விதமான கெட்ட சக்திகளும் வராது. வீட்டுக்குள் இருக்கின்ற கெட்ட சக்தியிலும் வெளியேறிவிடும். தடைகள் இன்றுடன் நிப்பாட்டி வைக்கப்படும். வழி தானாகவே உங்களுக்கு திறக்கும். அதுவும் அதிர்ஷ்ட கதவாக இருக்கும். பேய் தோஷம், பித்திரு தோஷம் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் குறைந்துவிடும். குடும்பத்துல ஒரு அமைதியானது ஏற்படும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வீடு முழுவதும் இந்த ஒரு தண்ணீரை மட்டும், இந்த மஞ்சள் நீரை, மஞ்சள் கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்க வாங்கி கொண்டு வந்த அந்த புனித தாளம்பூ மொட்டு இருக்குல்லவா, அந்த ஒரு மொட்டை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து நீங்க வீட்டுல ஒரு வீட்டுல ஒரு விளக்கை ஏற்றி வழிபடுங்க. வழிபட்டு விட்டு அதற்கப்புறமாக அந்த ஒரு மொட்டை மஞ்சள் நிற ஒரு துணியில ஒரு பொட்டலம் மாதிரி கட்டி அதை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல நீங்க கட்டி விடணும். அப்படி கட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டிற்குள் எந்த விதமான கெட்ட சக்தியிலும் ஏற்படாது, தடைகள் ஏற்படுவதும் குறைய ஆரம்பிக்கும். எனவே இதனையும் நீங்கள் செய்து விடுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் அதை நீங்க கலட்டி ஓடுகின்ற நீரிலோ ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலோ நீங்க போட்டு விடலாம். தினசரி நீங்க உங்களுடைய வீட்டுல தீபம் ஏற்றும் பொழுது அதற்கும் நீங்க தீப ஆராதனைகளை காட்டி வர வேண்டும். இதை மட்டும் நீங்க இந்த ஒரு நாளில் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படும். அடுத்ததாக மகா சிவராத்திரியில் செய்ய வேண்டிய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வேலை. சிவராத்திரியில இரவு பதினோரு மணிக்கு இந்த ஒரே ஒரு செயலானது அமோக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரே ஒரு விளக்கு ஏற்றி இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுக்கு மிகவும் ஒரு பிடித்த சக்தி வாய்ந்த மந்திரம். சிவபெருமானுக்குனே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரம் தெரியாம யாருமே சிவனுடைய பக்தனாக இருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் ஓம் நம சிவாய நமக்கு அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள், அதுவும் இந்த இரவு சிவராத்திரியில பதினோரு மணிக்கு மேல நீங்க கூறணும். அந்த பதினோரு மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க கூறும் பொழுது அவ்வளவு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த ஒரு நேரத்துல நீங்க சிவபெருமான மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் கூவும் பொழுது செய்த பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு பலனானது கிடைக்கும். தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். கர்ம கணக்குகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே சுத்தப்படுத்தப்படும். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு நாளில் ஏற்படும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வழிகாட்டியாக மாறிவிடும். எனவே தவறாம இதை நீங்க இந்த ஒரு நாள்ல செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். அடுத்ததாக உங்களுடைய குலதெய்வம் கோவிலிருந்து வரும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தோட காலடி மண் இருக்கல்லவா, அந்த காலடி மண்ணை சிறிதளவு நீங்க இட்டு வரணும். குலதெய்வம் கோவில்ல குலதெய்வம் கோயில்ல சிறிதளவுக்கு மண்ணானது உங்க குலதெய்வத்தை சுற்றியோ குலதெய்வத்தோட கோவிலுக்கு அருகிலேயோ இருக்கும். அந்த மண்ணை ஒரே ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணியிலையோ சிவப்பு நிற துணியிலையோ இல்லைன்னா ஒரு கவர்ல கூட சிறிதளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்து அதை அந்த கவர்ல போட்டு கொண்டு போய் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு உள்ள கொண்டு போய் நன்றாக வேண்டி கொண்டு உங்களுடைய வீட்டிற்கு வாங்க. வீட்டோட நிலைவாசல்ல இதை நீங்க கட்டணும். கெட்டுவதற்கு முன்பாக நீங்க இந்த ஒரு மண்ணை உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபட்டு விட்டு அதற்கப்புறமா உங்களுடைய வீட்டோட நிலைவாசல்ல நீங்க கட்டி விடுங்க. இது குலதெய்வம் உங்களுடைய வீட்டிற்குள் எப்பொழுதுமே இருக்கும். இந்த குலதெய்வத்தோட காலடி மண்ணை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டோட நிலைவாசல்ல நீங்க கட்டி விடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்துல ஏற்படும். அந்த குலதெய்வ கோயிலை சுற்றி இருக்கிற மண்ணையோ இல்லைன்னா குலதெய்வ கோவிலுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய மண்ணையோ சிறிதளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தாலும் போதுமானது. இல்லைன்னா சிறிதளவு இருந்தால் கூட போதுமானது. ரொம்ப இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. அதை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து ஒரு துணியில போட்டு உங்க வீட்டுல வைத்து பூஜை செய்து விட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வீட்டோட நிலைவாசல்ல கட்டி விடுங்க. அதை அவுக்கணும்னு எந்த விதமான கோரிக்கையுமே கிடையாது. அது வாட்டுக்கு கட்டியே இருக்கட்டும். அடுத்த சிவராத்திரி வர்ற வரைக்கும், இல்லைன்னா நீங்க அடுத்த குலதெய்வம் கோவிலுக்கு போற வரைக்கும் அப்படியே கட்டியே இருக்கட்டும். அதனால எந்த விதமான தவறுகளுமே கிடையாது. இதை மட்டும் இந்த மாதிரி நீங்க கட்டி வைத்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். உங்களுடைய ஜென்ம ரேகையை இது மாற்றி அமைக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயல்ல இருக்கு.
எனவே இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் இந்த சிவராத்திரியில நீங்க வழிபட்டு பாருங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில இழந்த அதிர்ஷ்டங்கள் மீண்டும் வரும். இது வரைக்கும் எவ்வளவோ நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனா சில ஆண்டுகளாக, சில கடந்த மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்காமல் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு மீண்டும் ஒரு அதிர்ஷ்ட கதவானது திறக்கப்படும். உடனடியாக பணவரவு உங்களுக்கு மேம்படும். வேலை வாய்ப்பு திறப்பதற்கான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்புல நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே உங்களை விட்டு நீங்கும். முக்கியமா திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு கூறுபவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியமானது நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு இந்த காலடி மண்ணை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டோட நிலைவாசல்ல கட்டுங்க. நிச்சயமா அடுத்த ஒரு வருடத்திற்குள் அடுத்த குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதற்குள் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் இல்லை சுப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தடைபட்டு நின்று கொண்டிருந்ததால் நீங்களும் இதை இப்படி செய்யலாம். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நோய்கள் எதுவாக இருந்தாலும் குறைந்துவிடும். மன அமைதியானது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை திசையானது மாற்றப்படும். நீங்க எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கும், நீங்க நினைத்தது ஒன்றா இருக்கும், ஆனா நடக்கிறது இது வரைக்கும் ஒன்றாக இருந்திருக்கும். ஆனா இனி வருகின்ற காலங்களில் நீங்க நினைத்ததை விட அதிக அளவு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துகிற வகை வகையில தான் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிவராத்திரியின் சக்தி மனதை தெளிவாக ஆக்கிவிடும், கர்மத்தை எரிக்கும், புதிய வாழ்க்கையோட துவக்கத்தை கொடுக்கும். எனவே இந்த ஒரு நாளை நீங்க எப்படியாவது தவற விடாமல் செய்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் முழுமையாக தீர்த்துவிடும். எனவே இந்த பிப்ரவரி அஞ்சு பதினஞ்சு அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு மகா சிவராத்திரி. இந்த ஒரு நாளை உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் நீங்க தவற விடவே கூடாது. தவற விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு நீங்க சென்று விடுவீங்க. எனவே யாரை நீங்க வழிபடுறீங்களோ இல்லையோ, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க இந்த ஒரு நாள்ல, இந்த மகா சிவராத்திரி நாள்ல வழிபடுங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும். குலதெய்வத்தை தொழுது சிவபெருமானை நினைத்து மந்திரத்தை சொல்லி கோவிலில் ஒரே ஒரு கயிறை கட்டி வீட்டோட வாசல்ல இந்த புனித ஒரு பொருளை மட்டும் நீங்க கட்டி விடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் புதிய அதிர்ஷ்டங்கள் திறக்கும். சிவபெருமான் அருள் உங்களுடைய குடும்பத்தை சுற்றி சுற்றி எப்போதும் இருக்கும். எனவே தவறாம இதை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்யுங்க. அந்த அளவுக்கு நன்மை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இது காஞ்சி மகான் நிறைய சித்தர்கள் அனைவரும் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இதனை நீங்களும் செய்து விடுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, mahaperiyava சரணம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.